மஞ்சுளா, மஞ்சுளா, மஞ்சுளா.
டாக்டர், என்னது?
காதல் தாத்தா, காதல். மஞ்சுளாவே நான் காதலிச்சிட்டேன், ரொம்ப பிரமாதமா காதலிச்சிட்டேன். இனிமே மஞ்சுளா இல்ல, என் நெஞ்சே வெடிச்சிடும்.
என்னப்பா இது? காதலிச்சவங்க யாராவது இப்படி சொல்லிட்டா தெரியுவாங்க? என்னங்க ராஜா?
ஆமாங்க. ஓ my God தாத்தா, ராஜாக்களுக்கு என்ன தெரியும் காதலை பத்தி? தாலியை கட்டுவாங்க, அந்த புறத்துல கொண்டு போய் தள்ளிடுவாங்க. அப்புறம் அவங்க முகத்தை கூட திரும்பி பார்க்க மாட்டாங்க. அவங்கள நம்ப வேணாம். கொடியவர்கள், வஞ்சகர்கள், இருதயமே இல்லாதவங்க.
நான் வரேங்க. என்னையா இந்த ஆர்ப்பாட்டம்? என் வீட்டுக்கு வந்த பெரிய மனுஷன் அவமானப்படுத்த நீ யாரு?
நானா காதல் பூஜாரி தாத்தா, காதல் பூஜாரி. மஞ்சுளாவை எனக்கு கொடுத்தால் மலர்களால் பூஜிப்பேன், தலையில் வைத்து தாண்டவம் ஆடுவேன். மறுத்தால் சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்பேன். என் பெயரோடு உங்கள் பெயரும் பத்திரிகைகள் எல்லாம் அடிபடட்டும். உலகமெல்லாம் உங்களை ஒட்டிய உள்ளங்களை வெட்ட துணிந்த கட்ட ஹிருதயம் படைத்த கைவன் என்று தூட்டட்டும்.
தூட்டட்டும். You get out.
Thank you. இன்னைக்கு என்ன போய் சொல்லுங்க, நாளைக்கு நீங்களே வருத்தப்படுவீங்க. டாடா.
எங்க பிரயாணம்?
எங்க போறதுன்னு எனக்கே தெரியல. எப்படி அங்கிருந்து கிளம்பி ஆகணும், அவ்வளவுதான்.
ஏ, என் மேல கோவமா?
கோவம் இல்லை, ஒண்ணும் இல்லை. எனக்கு இந்த வேஷம் மோசம் ஒன்றும் பிடிக்கல.
உங்களுக்கு உங்க கொள்கையும் லட்சியமும் பிரதானமே தவிர மத்தவங்க கஷ்ட நஷ்டங்களை பத்தி கவலை இல்லை. சரியான சுயநலவாதி.
நீ என்ன வேணாலும் நினைச்சுக்க, இனிமே இந்த நிலையில நான் இருக்க முடியாது. மன்னிச்சிடு.
அப்போ தாத்தா கிட்டே ஒரு வார்த்தை சொல்லிட்டு போங்க, அனுப்புறேன். தாத்தா, ராஜா போறாரா?
போறாரா? ஏன், நாம என்ன சொன்னோம்? என்ன தப்பு செஞ்சோம்? வா விசாரிக்கலாம் வா.
நான் வரல.
ஏமா உங்களுக்குள்ள ஏதாவது தகராறா? இத பாருமா, நான் உன்னை ராஜாவை தான் கட்டி கொடுக்க போறேன். ஆமா, உனக்கு இஷ்டம் தானே?
எந்த ராஜா?
நம்ம ராஜா தான். என்னங்க நீங்க ஊருக்கு போறீங்களாமே? அது நடக்காது. எவனோ தெருல போறோம் ஏதோ சொன்னானே நீங்க பாட்டுக்கு புறப்படுறதாவது.
அது இல்லைங்க.
அதுவும் இல்ல இதுவும் இல்ல. நீங்க போனா எங்க பேச்சு ரொம்ப ஏங்கி போயிடுவா. இதை பாருங்க, இப்பதான் அபிப்பிராயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு ஆட்சேபம் இல்லைன்னா தாராளமா கல்யாணம் பண்ணிக்கலாம்.
எனக்கு ஆட்சேபணம் இல்லைங்க, இருந்தாலும் அது நடக்கக்கூடிய காரியம் இல்லைங்க.
ஏன் நடக்காதுங்கிற? பெண்ணை தரவன் நானே, கல்யாணம் பண்ணிக்கிறேன் நீங்க. இல்ல எவன் குறுக்கிடுவான்?
அதுக்கு இல்லைங்க, இதுல ரொம்ப சிக்கல் இருக்குது. நான் உண்மையை சொல்றேன்.
நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம், உடனே நான் முகூர்த்தத்தை முடிவு பண்ணிடுறேன்.
அதுக்கு இல்லைங்க, நான் ஒரே வார்த்தையில முடிச்சிடுறேன். நான் பரம ஏழை.
நீங்க பரம ஏழைன்னா நாங்க பரம்பரையா ஏழைங்க, சரிதானே? டேய் பஞ்சாமிர்தம்.
மாமனாங்கடா வந்துகிட்டே இருக்காரு. அதுக்குள்ள என்ன இந்த லட்டை தின்னுட்டு வெள்ள வெள்ளன்னு கையை காலை உதச்சிக்க சொன்னாரு. உங்களை உட்கார வைக்க சொன்னாரு.
விஷாலா, விஷாலா, குழந்தைய சீக்கிரம் கூட்டிக்கிட்டு வா. மாப்பிள்ளை ரொம்ப அவசரப்படுறாரு.
ஐயோ நான் என்னடா பண்ணுவேன்? எனக்கு ஒண்ணும் புரியலையே. நல்லா இருக்கியா? ஐயோ,
என்னம்மா கிட்டமா
ஒண்ணும் புரியலையா?
கிட்டப்பா கிட்டப்பா, என் கண்ணு ஒரு வாரத்தை வச்சுட்டு போயேன்டா.
அண்ணா, எங்க கண்ணுக்கு முன்னாடி போயிட்டியா?
அதான் என்ன குழப்பம் இது?
யாரோ லட்டு கொண்டாந்து கொடுத்தாங்க. புட்டு தின்னா பட்டுன்னு விழுந்துட்டானே, ஒண்ணும் புரியலையே. அதுல விஷம் தான் கலந்து இருந்ததோ, அதுல பாஷாணம் தான் கலந்து இருந்ததோ?
அழாதீங்க அழாதீங்க.
நமச்சிவாய, சீக்கிரம் போய் டாக்டர் ஆட்டிட்டு வரேன்.
டாக்டர் எதுக்கு? நான் போய் போலீஸ கூட்டிட்டு வரேன். நீ தான் லட்டு கொண்டாந்தியா?
நான் தான் கொண்டு
என்னடா சிரிக்கிற? அதுல என்ன கலந்து இருந்த?
ஐயோ, நான் எதுவுமே கலக்கலீங்களே, சத்தியமா சொல்றேன்.
உண்மையை
அசல் பசு நெய்ல.
நீ என்னடா அசல் பசு நெய்யை விட்டடா தெரியுமா? உன்னை நான் ஜெயில கொண்டு போய் அடைக்க போறேன்.
ஐயோ வேண்டாம், உங்க காலை விழுந்து கேட்டுக்கிறேன்.
ஏய், கால் தொடாத.
ஐயோ உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, உங்களுக்கு ஆயிரம் கும்பிடு.
உன்னை விடவும் மாட்டேன். இல்ல, இவனை சும்மா விடப்படாது. இவனை போலீஸ் இழுத்துட்டு போய் செமத்தியா வாங்க சொல்லணும். அப்பதான் போயிட்டானா அந்த பையன்? போயிட்டானா?
அண்ணா, அப்பா.
டேய் கிட்டு கிட்டு கிட்டு, மாப்பிளை போயிட்டான்டா. எழுந்து லட்ட தின்னு தின்னுடா தின்னு.
இந்த மோசம் டேய் நமச்சிவாயா, எல்லாம் உன் வேலையா?
ம்,
நான் மாடா அலைஞ்சி மாப்பிள்ளைய பிடிச்சிட்டு வந்தா நீ பாடா பிடிச்சி விரட்டி அடிக்கிறியா?
விரட்டி அடிக்காம இருப்பேனா? வரட்டு மாப்பிளைய புடிச்சிட்டு வந்தா அத்தான் என்ன விட வசந்தவனா கொண்டுட்டு வாங்க, நான் இப்பவே சம்மதிக்கிறேன்.
நீ என்னால சம்மதிக்கிறது? என் பொண்ணை நான் இஷ்டப்பட்டவனுக்கு தான் கொடுப்பேன்.
அதுதான் நடக்காதுன்னு. உங்க பொண்ணாச்சேன்னு பாடு நடத்துல புடிச்சிட்டேன்னா நான் பாத்துக்கிட்டு இருப்பேனா? அத்தான், உஷா பேர்ல உங்களுக்கு எவ்வளவு உரிமை இருக்குதோ அதை விட ஒரு டசன் உரிமை எனக்கு இருக்குதுன்னு.
என்னடா உருப்படாத உரிமை?
அதான்.
அது சரி, உனக்கு குரல் கெட்டு போய் எவ்வளவு காலமாகுது? ஓஹோ, ரொம்ப காலமாகுதா? ஆமா, இப்படி இருக்கும்போது போனதா, இல்ல இப்படி இருக்கும்போதா, இல்ல இப்படி இருக்கும்போது போனதா? வா, உனக்கு குரல் வர்றதுக்கு நான் ஆபரேஷன் பண்ணட்டுமா? ஏன் உனக்கு குரலே வேண்டாமா? பின்ன யாரு உன்னை கல்யாணம் பண்ணிக்குவாங்க? இந்தா, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா? பின்ன யாரையாவது காதலிச்சிருக்கியா?
போதுமுந்தஞ்சாலமே புரியுதே உன் வேஷமே, ஊமையான பெண்களுக்கே பிரேமை உள்ளம் இருக்காதா? போதுமுந்தஞ்சாலமே. ஆவல் மீறி காதலினால் அல்லி விழிகள் துள்ளிடுதே, ஆவல் மீறி காதலினால் அல்லி விழிகள் துள்ளிடுதே. அந்த ரங்கம் யாவையுமே, அந்த ரங்கம் யாவையுமே அழகு முகமும் சொல்லிடுதே. போதுமுந்தஞ்சாலமே.
பேசாமல் இருந்தால் என்ன பிரேமை பாஷை இதுதானே, பேசாமல் இருந்தால் என்ன பிரேமை பாஷை இதுதானே. ஆசையோடு பாசம் வைத்தால், ஆசையோடு பாசம் வைத்தால் தாசனாக வாழ்வேனே, போதும் உந்தஞ்சாலமே. பெண்ணரசி உன்னழகால் என்னையே நான் மறந்தேனே, பெண்ணரசி உன்னழகால் என்னையே நான் மறந்தேனே. இன்னும் என்ன தாமதமோ, இன்னும் என்ன தாமதமோ, உன்னை என்றும் பிரியேனே, போதும் உந்தஞ்சாலமே. புரியுதே உன் வேஷமே, ஊமையான பெண்களுக்கே பிரேமை உள்ளம் இருக்காதா, போதும் உந்தஞ்சாலமே.
தியாக, ஏ தியாக, ஆமா போன காரியம் என்னாச்சு?
ஓ ஆயிட்டுதே.
மஞ்சுளா ஒப்புக்கொண்டாளா?
ஓ
உட்கார் உட்கார் உட்கார்.
பக்கத்தில் பக்கத்தில் இருந்து பாடினோம், எதிரெதிராக இருந்து என்னென்னமோ பேசினோம். ஆஹா, என்னவென்று சொல்வது, மஞ்சுளாவை என்னால் மறக்கவே முடியவில்லையே.
யாருக்கு இந்த லெட்டரு?
கருணாகரம் பிள்ளைக்கு.
உங்களுக்கு பைத்தியம் முடிச்சு போச்சா? அந்த லெட்டரை கிழிச்சாதீங்க. அவர் உங்க மேல பிரியப்பட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அதுக்கு தான் இது. இதுல எல்லா உண்மையும் விளக்கி இருக்கிறேன்.
நல்ல ஆளையா நீங்க? வேதாளம் கட்ட வச்சுக்கிட்டு மறுபடியும் முருங்கை மரம் ஏறிச்சா என்ன? ஏமா அம்மா அம்மா,
பஞ்சாமிர்தம்
ஐயா
இந்த லெட்டரை கொண்டு போய் கருணாகரம் பிள்ளைகிட்ட கொடுத்துட்டு வா.
எங்க இந்த லெட்டர்?
பஞ்சாமிர்தத்திட்ட கொடுத்து அனுப்பிச்சிட்டேன்.
விளையாடாதீங்க, லெட்டர் கொடுங்க.
விளையாட்டுல நிஜமாவே கொடுத்தாச்சு.
ஆ நமசிவாய், நீ உடனே போய் அந்த லெட்டர் வாங்கிட்டு வா.
எஜமா, எஜமா, கடிதாசிங்க.
என்னடா இது? இருந்தா என்ன, கொஞ்ச நேரம் போறேன்.
சரிங்க.
எங்க இருந்துடா கடுதாசு?
ராஜா கிட்ட இருந்துங்க.
ரைட் இருந்தா
அதுல என்ன எழுதி இருக்க போகுது? எல்லாம் பழைய பல்லவியா தான் இருக்கும். ஊரை விட்டு போறேன் பாரு, போயிட்டு போட்டுமே. மஞ்சுளா அம்மா கூட இஷ்டம் இல்லையா?
இஷ்டம் இல்லையா? ஏன் இஷ்டம் இல்ல? எல்லாம் உன் இஷ்டம் தானா? அதெல்லாம் நடக்காது, செய்துட்டே ஆகணும். நினைச்சதா ராஜாவை கிடைப்பாங்களா?
ஆ ஆமா ஆமா, அதோ எஜமா வந்துட்டார்.
நமஸ்காரங்க.
நமஸ்காரம் இருக்கட்டா. நீ ஏன் இங்க வந்த?
ஒண்ணுமில்ல, கல்யாண விஷயமா.
என் பையன் மஞ்சுளாவை காதலிக்கிறான். சதா சர்வ காலமும் மஞ்சுளா மஞ்சுளான்னு ஜெபம் பண்றான்.
அதான் ஜெபம் பண்றானா? இதை பார் தர்மலிங்கம், உன் மகன் கிட்ட சொல்லு, இனிமே மஞ்சுளா பேரையே மனசுல நினைக்க வேண்டாம்.
ஏன்
ஏவா, நான் மஞ்சுளாவை ராஜாவை கொடுக்க முடிவு செய்துட்டேன். அவரும் சரியாயிட்டார். இதை பார் லெட்டர். வணக்கம் பல. திருவாளர் ராவ்பகதூர் கருணாகரம் பிள்ளை அவர்களுக்கு ராஜா எழுதிய கடிதம். நேற்று என் விஷயங்களை விளக்கமாக சொல்ல முயற்சித்தேன், ஆனால் தாங்கள் கேட்கவில்லை. நானும் மஞ்சுளாவும் காதலித்தது என்னமோ உண்மைதான். பாத்தியா, ராஜா காதலிக்கிறாராம். என்னம்மா
போதும் தாத்தா, அந்த கடிதம் இப்படி கொடுங்க.
இருட்டு, நான் இன்னும் பண்ணிட்டுமா? ஆனால் எங்கள் விவாகத்திற்கு ஒரே ஒரு தடை இருக்கிறது. திருவாளர் திவான் பகதூர் தர்மலிங்கம் பிள்ளையை தாங்கள் அறிவீர்கள். அறியாமல் என்ன, அவரையும் தெரியும், அவர் பையனையும் தெரியும். என் தந்தையும் அவரும் ஒரே ஊர், நெருங்கிய நண்பர்கள். ஓ, அப்படியா சமாச்சாரம்? நீ முகூர்த்தத்துக்கு இப்படி எல்லாம் முட்டுக்கட்டை போலாம்னு பாக்குறியா? அதுதான் நடக்காது.
மேலே படிங்க. இது ராஜாவா இருக்க மாட்டான், எவனோ ஒரு திருடனா இருக்கணும்.
அவன் இல்ல திருட, நீ தான் அசல் திருட. உன் திட்டமெல்லாம் என்கிட்ட சாயாது, நீ நட வெளியே.
அந்த லெட்டரை கொடுங்க.
லெட்டர் மேல கிட்ட போய வெளியேனா? வாமா.
ஏ சொக்கலிங்கம், இது என்னப்பா தர்ம சங்கடமா போச்சு? எனக்கும் அவங்க அப்பனுக்கும் என்ன சிநேகிதம்? இதுல ஏதோ சூது இருக்கணும். ஆமா, ராஜா ராஜான்னு சொல்றானே தவிர அவன் உண்மையான பேர் தெரியலையே.
ஆமா ஆமா, அவன்கிட்ட பணம் இருக்கிறதா கூட தெரியல. செட்டியார்கிட்ட நெக்லஸ் வாங்கினதுக்கு கூட இன்னும் பணம் கொடுக்கலையா? அவன் என்ன கேட்கறான்?
பின்னா நீ உடனடியா ஒரு வேலை செய், அந்த ஆளுகிட்ட அவனை பணத்தை கேட்க சொல்லு, அவன் கூட்டு வெளியாயிரும்.
ஆமா ஆமா.
என்னங்க ராஜா, நேற்று உங்களுக்கு அவ்வளவு தூரம் சொன்னேன், மறுபடியும் எதுக்கு இந்த லெட்டரு?
லெட்டரை படிச்சீங்களா?
ஆஹா, பூரா படிச்சுட்டேன்.
அப்ப உங்களுக்கு இஷ்டம் தானா?
இஷ்டம் தான், இப்பதான் தர்மலிங்கத்தை கூட முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
அப்ப எனக்கு ஒரு ஆட்சேபனையும் இல்லை, ஆகட்டுங்க.
அப்படி சொல்லுங்க.
ஏய், இன்னைக்கு அந்த பயலை தீர்த்து கட்டிடும். இருடா, எங்கடா ஓன்னு சொல்லிட்டு ஓடுற? யாரே சொன்ன? அப்படி கேட்டு போடா. கருணாகரம் பிள்ளை வீட்டுல இருக்கானே ராஜா, அவனே. ஓ, தீர்த்து கட்டுறேன். தீர்த்து கட்டுறதாவது உயிருக்கு ஒன்றும் சேதம் இல்லாம கை காலை மட்டும் ஒடிச்சு. சரி போ போ.
ஆமையா ஆவு. வாங்க பிரதர், வாங்க பிரதர், சாப்பிடு சாப்பிடு பிரதர். இந்தா என்ன பிரதர், நீ சாப்பிடு நீ சாப்பிடு. உடம்பு எப்படி இருக்கே brother? Oh excuse excuse me excuse me. அட சாப்பிடு பிரதர். அட உட்காரு பிரதர். அரே oh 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 Sabash brother, you want more? Oh கொடுக்குறேன் பிரதர். வாங்க கொடுக்குறேன் பிரதர். கொடுக்குறேன் பிரதர். நீங்க ரொம்ப நல்ல பிரதர். இந்த ஆளு சுத்த மோசம், சுத்த சுத்த பிரதர். நீங்க ரொம்ப நல்லவர், ரொம்ப நல்லவர், ரொம்ப. ஓ ஓ oh all empty brother. I am sorry. எல்லாம் காலி. Excuse me brother, excuse. தூங்கு பிரதர், தூங்கு.
தடி பசங்க சோத்த தின்னுட்டு உடம்பை உபயோகிச்சிருக்கான் பாரு, ஊர் பசங்கிட்ட உத வாங்குறதுக்காக. இதுல வேற சண்டியா சண்டியா மண்ணாங்கட்டி. என்னடா டே பீமா,
அதே குத்து, அதே குத்து.
என்னடா அதே குத்து? டோசு கீசு ஜாஸ்தியா போச்சா என்ன?
இல்ல எஜமா, அதே கொத்து, அதே கை, அதே ஆளு.
என்ன இல்ல? என்னடா அதே ஆளு? யாரா அவன்?
அவன் தான் எஜமா. முதல்ல நம்ம வீட்டுல என்ன அடிக்கல, அதே குத்து, அதே ஆளு. அப்பா
ஓஹோ, நம்ம நாகராஜன் அவன் தான் ராஜாவா? என்ன மோசடி! ஆ சரி இருக்கட்டும், அவனை நான் கவனிச்சுக்கிறேன். ஏ சுப்பையா,
தான் நடந்தது.
இன்னும் தர்மலிங்க பிள்ளைக்கு ஆசை விடல போல் இருக்கு.
ராத்திரி நடந்ததை பார்த்தா அப்படித்தான் தெரியுது.
இனிமே மறந்துடுவாங்க.
என்னங்க என்னங்க என்ன செட்டியார் வந்திருக்கான், பணம் வாங்க. அப்புறம் தரேன்னு சொல்லல?
எவ்வளவு சொன்னாலும் ஒப்புக்கொள்ள மாட்டேங்கிறான். சந்தேகப்பட்டான் போல் இருக்கு.
இப்போவே வேணுமா? சரி சரி, நீ போ. இது அந்த தர்மலிங்கம் பிள்ளை வேலையாத்தான் இருக்கும். நம்ம அம்பலப்படுத்தணும்னு செய்திருக்கிறான்.
அவன் என்ன அம்பலப்படுத்துறது? நகை நமக்கு பிடிக்கலன்னு திருப்பி கொடுத்துருங்க.
நமஸ்காரங்க.
ம், என்னையா செட்டியார, எங்க வந்தீங்க?
ஒரு அர்ஜென்ட்டா அவசரமா பணம் வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
ம், நானே அனுப்பி வைக்கலான் இருந்தேன். ஆனா இந்த நகை அம்மாவுக்கு பிடிக்கல, எடுத்துக்கிட்டு போங்க. வேணும்னா வேற டிசைன்ல வாங்கிக்கிறேன்.
நமஸ்காரங்க.
ம், எங்க வந்தீங்க?
பணம் தர்றேன்னு சொன்னீங்களே.
அதான் அடுத்த மாசம் தர்றேன்னு சொன்னேனே, அதுக்குள்ள ஏன் வந்தீங்க?
ஏன்னா டோய், மரியாதையா இந்த வேஷத்தை கழிச்சுட்டு வெளியே போடா.
முடியாது.
முடியாதா? சந்தி சிரிக்க வைப்பேன்டா, சந்தி சிரிக்க வைப்பேன்.
என்ன சந்திக்கு இழுத்தா நீங்களும் கூட வர வேண்டியதான். ரெண்டு பேரும் சந்தியில் நின்னா யாருக்கும் லாபம் இல்லை. இத பாருங்க, இந்த கல்யாணம் நடந்தா சொன்னபடி அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் கடன் கொடுத்துறேன்.
எங்க சத்தியம் பண்ணு? அடங்க மோரக்கிட்ட பாரு, நீ கெட்ட கெட்டுக்கு கல்யாணம் வேறயா? அடே, கடன் வாங்கி கொடுப்பாராமல்ல கடன். லீலா, லீலா, பாத்தியாம்மா உன் அண்ணனே பெரிய ராஜாவா மஞ்சுளாவை கல்யாணம் பண்ணிக்க போறானா? இனிமே உனக்கு என்ன கவலை? உன்னை தூக்கி கோரத்துக்கு மேல உட்காத்தி வைப்பான். நீ இங்கே இரு, என் வீட்டுல அடி எடுத்து வைக்காத.
மாமா.
அண்ணா, அண்ணா, எனக்காக நீ என் கல்யாணம் இல்லாம இருக்கணும். என் தலையெழுத்து தான் இப்படி இருக்கு. நீயாவது கல்யாணம் செய்துக்கிட்டு சுகமாயிரு.
ஆமாமா, செஞ்சுக்கு வரல. கருணாகரம் பிள்ளைக்கு இவன் யோகியதை தெரியாது. தெரிஞ்சா கல்யாணமா பண்ணி வைப்பாரு, போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போய் நிக்க வைப்பாரு. இப்ப நான் அங்கதான் போறேன்.
மாமா, இப்ப நான் இங்க இருந்து போயிட்டா லீலாவை ஏற்றுக்கொள்வீங்களா?
அது முடியாது. வேணும்னா இருக்க இடம் கொடுக்குறேன்.
அதையாவது உறுதியா சொல்லுங்க.
ஆனா அப்போதான் சொல்லிட்டேனே.
சரி.
அண்ணா, அண்ணா,
எனக்காக நீ கவலைப்படாதேம்மா. என்னை பத்தி நானே கவனிச்சுக்கிறேன். நான் வர்றேம்மா.
அண்ணா.
சொக்கலிங்க, கல்யாணம் நெருங்கிடுச்சு, இன்னும் பத்திரிகை அடிச்ச பாடு இல்லையே.
அடிக்கலாமுங்க, இன்னும் முகூர்த்த நாளே வைக்கிறீங்களே.
அதுக்கு என்ன, அந்த இடத்தை மட்டும் காலியா விட்டுடு.
சரி, மாப்பிள்ளை பேரை கூட சொல்லுவீங்களே.
பேரா போட்டுக்க, ராஜா ஆஃப் டகல்பூர் அண்ட் சேமியாபுரம்.
ஆமா, அப்படி பேர் உள்ள ஊரே இல்லைங்களே. மேலும் அவர் ராஜாவே இல்லைன்னு சொல்றாங்களே.
எந்த கைது அப்படி சொன்னது?
கழுத சொல்லலைங்க, நான் தான் சொன்னேன். அவன் ராஜாவும் இல்ல கூஜாவும் இல்ல, சுத்த வெத்து வேட்டுக்கார பையன், மோசக்காரன், பரதேசி.
ஆமா, ஐம்பதாயிரம் நெக்லஸ் பரிசு கொடுத்தவன் பரதேசி, நீ மகா சுகவாசி இல்ல?
நீங்க அந்த இடத்துல தான் அசந்துட்டீங்க. இப்போ அந்த நெக்லஸ் அங்க காட்டுங்க பாப்போம். அவன் ஒரு செட்டியார குல்லா போட்டு நெக்லஸை வாங்கிட்டு வந்தான். அவன் பணத்தை கேட்டான், இவன் நெக்லஸை திருப்பி கொடுத்துட்டான்.
அப்படியா?
ஆமா, வேணும்னா உங்க பேச்சு கேட்டு பாருங்க.
மஞ்சுளா, மஞ்சுளா. ஆமா, அப்படின்னா நீ ஏன் அவன்கிட்ட அடிக்கடி கடன் கேட்க போன?
எனக்கு இருக்கு ஐயா கடன். அவனை சந்திக்கு இருக்கத்தான் போனேன். இப்ப தம்பி அம்பலமாகி கம்பியை நீட்டிட்டான்.
என்ன தாத்தா?
எங்கம்மா அந்த ராஜா பரிசா கொடுத்த நெக்லஸ் எங்க?
அதுவா? அது இருக்கு தாத்தா, இருக்கு.
எங்க? எடுத்துட்டு வா.
வீட்டுல இல்ல, சங்கிலி அறுந்து போச்சுன்னு பத்த வைக்க ராஜா கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன்.
இதுதான் சுத்தமான நாடகம்.
என்ன அநியாயம்! எங்க அந்த ராஜா எங்க?
அவன் இப்ப எங்க இருக்கிறான்? அவன் அப்பவே ஓடிட்டான்.
மஞ்சுளா, நீயும் அவனோட சேர்ந்துட்டு உன் தாத்தாவே மோசம் செய்றிய.
நான் யாரையும் மோசம் செய்யல. இந்த தர்மலிங்கம் தான் உங்களையும் என்னையும் உலகத்தையே மோசம் செய்துட்டு வர்றாரு. வீட்டுல ஒரு மருமகளை வச்சுக்கிட்டு மறுபடியும் தன் மகனுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறாரு.
எவ்வளவு மோசம்! சொக்கலிங்க, நம்ம மஞ்சுளாவுக்கு வேற நல்ல சம்பந்தமா பாரு.
என் சம்பந்தத்தை பார்க்கல உமக்கு நல்ல சம்பந்தம் வேற எங்கேயா கிடைக்கும்? மரியாதையை என் பையனுக்கே கொடுத்து அவனும் அவன் மேல உயிரை விட்டுக்கிட்டு இருக்கான்.
என்ன இன்னுமா உன்னோட சம்பந்தம்?
பின்ன வேற எவன் வருவான்? எவனையும் ஒருத்தனை ராஜான்னு சொல்லிக்கிட்டு நடுவீட்டில் கொண்டு உட்காத்தி வச்சு அவன் காலை தொட்டு கும்பிட்ட இப்ப என்னடா அவன் உன்னையும் ஊரை ஏமாத்திட்டு ஓடி போயிட்டான். வேற எந்த மானஸ்தம் வருவான்? அப்படி தப்பித்தவர் எவனாவது வரட்டும், நானே சொல்லி அதை கலைச்சு விட்டுறப்பா.
சொக்கலிங்கா, கேட்டியா நமக்கு எவ்வளவு கெட்ட பேர்.
ஆமா, அவரோட தகராறு வச்சுக்க கூடாது. அந்த மனுஷன் சொன்னபடி செய்து விடுவாரு.
பின்ன ஏன் நிக்கிற? கூப்பிட.
பிள்ளை பிள்ளை, என்னங்க இப்படி கோச்சிக்கிட்டு போறீங்க?
ஏயா
சும்மா வாங்க.
எங்க வர்றது? போதும் போதும், எனக்கு கிடைச்ச மரியாதை போதும்.
சும்மா வாப்பா, உன் மரியாதை ஒன்றும் குறையல. உன் இஷ்டம் போலவே ஆகட்டும். முகூர்த்தத்தை வச்சிடுவோம். சொக்கலிங்க, போய் மஞ்சுளா கிட்ட சொல்லு.
அவர் எங்க போயிருக்காருன்னு உனக்கு தெரியுமா?
தெரியாதம்மா. தர்மலிங்கம் பிள்ளை வந்து ஊருக்கு போயிடுன்னு கூத்திட்டு போயிட்டாரு, உடனே போயிட்டாரு.
அப்ப நம்ம சிவாயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வா.
சரி அம்மா.
அம்மா, உங்களை தியாகராஜனுக்கு கொடுக்கறதா முடிவு பண்ணியாச்சுன்னு தாத்தா உங்ககிட்ட சொல்ல சொன்னார்.
நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன் இந்த கல்யாணத்தை. போய் தாத்தா கிட்ட சொல்லு.
அப்படி சொல்லாதீங்கம்மா, அவர் இப்ப ரொம்ப கோபமா இருக்காரு. இப்ப நீங்க முடியாதுன்னா இருக்கிற சொத்துக்களை எல்லாம் ஏதாவது கோயில் குளத்துக்கு எழுதி வச்சுடுவாரு.
எழுதி வைக்கட்டும், எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்.
Hello my dear Manjula.
இந்தாங்க, என்ன டியர் கியர்னு சொல்லாதீங்க. உங்களை நான் கல்யாணம் பண்ணி போறது இல்ல.
வேண்டாம், நானா உன்னை கல்யாணம் செஞ்சுக்கிறேனே. உங்க தாத்தா தானே என் தலையில கட்டுறாரு.
அவர் கட்டினாலும் ஒரு சம்சாரம் இருக்கிறப்ப என்ன எப்படி கட்டிக்குவீங்களா?
அது என்ன கேட்டா உங்க தாத்தாவை போய் கேளு.
அவருக்கு தான் வயசாயிடுச்சு, உங்களுக்கு என்ன புத்தி போயிடுச்சா?
ஆமா, உன்னுடைய அழகையும் ஆஸ்தியும் பார்த்ததும் என் புத்தியே கெட்டு போச்சு. மஞ்சுளா, என் நெஞ்ச கொஞ்சம் பொளந்து பாரு.
நெஞ்சம் எங்க இருக்கு, வஞ்சகம் இருக்கு. நீங்களும் உங்க அப்பா மோசக்காரங்க, திருடங்க. உள்ளத சொல்லுங்க, நீங்க விரும்புறது என்னையா என் பணத்தையா?
சொல்லட்டுமா?
ம்,
உன் பணத்தை தான். இல்லைன்னா உன்னை அவன் கல்யாணம் செஞ்சுக்க போறான். இதுக்கு முன்னால உன்னை மோசம் செஞ்சான் பாரு ஒரு ராஜா, அவன் கூட உன் காசு மேல ஆசை வச்சுதான் வந்தான்.
அவர் காசுக்காக வரல, என்ன மோசமும் செய்யல. நானே அவரை அழைச்சிட்டு வந்தேன், அவரையே காதலிச்சேன். எங்க இருந்தாலும் தேடி அவரையே கல்யாணம் செய்திக்கிறேன்.
செஞ்சுக்க. ஆனா உங்க தாத்தா ஒரு தம்படி கூட கொடுக்க மாட்டார்.
குடுக்காட்டா போட்டோம், எங்களுக்கு ஒண்ணும் பணம் தேவையில்லை.
அப்போ காய்கனிகளை தின்னுட்டு காட்டிலேயே வாசம் செய்வீங்களா?
எங்கேயாவது இருப்போம், உங்களுக்கு என்ன?
அப்பா
நமச்சிவாயா, இதுவரை ராஜா ஆக்கின, இப்ப சாமியார் ஆக்கிட்ட. ஏன்பா மந்திரம் பலிக்குமா?
பலிக்கும் பலிக்கும். இந்த கிழவன்களுக்கு வேண்டியதே ராஜா இல்லைன்னா சாமியார். உடனே மயங்கிடுவாங்க. நீங்க மட்டும் ஜாக்கிரதையா இருங்க, நான் சொன்னதை மறந்துடாதீங்க.
ஓ
உஷா, உங்க அப்பா வர்ற சமயத்துல சாமியார்கிட்ட கையை காட்டிக்கிட்டு இரு. சாமியார் ஒரு தாயத்து கொடுப்பாரு, அதை கட்டிக்கிட்டு என்னை மறந்துட்டது மாதிரி நடிக்கணும்.
நடிக்கிறது எதுக்கு? நிஜமா மறந்துடுறேன்.
அப்புறம் உனக்கு மரப்பாச்சி மாப்பிள தான் கிடப்பான்.
மாமா, மாமா, அப்பா
அப்பா அப்பா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, சீக்கிரம் உட்காருங்க. உட்காரு உட்காரு உட்கார் உட்கார்.
நமச்சிவாயம், சிவாய நம ஓம். ஆஹா, ஓஹோ, என்ன ரேகை, என்ன ஓட்டம்! ம், பாக்ய ரேகை, சந்தான ரேகை. ம், இந்த பெண்ணுக்கு ராஜயோகம், கல்யாண யோகம் வந்ததும் தனவந்தன் ஒருவன் தானாகவே வந்து தாலி கட்டுவான்.
இன்னும் எப்ப வரப்போறாங்க சாமி? வயசு பொண்ணு, அது என்ன பாவமோ, வந்தவங்கெல்லாம் வந்த வழியே போறாங்க.
ம், போக வேண்டியவன் போக வேண்டியதுதான், வர வேண்டியவன் வந்தே தீருவான். இந்த பெண்ணுக்கு சுதந்திர யோகம் இல்லை. வேறொரு மனத்தோடு இந்த பெண்ணின் திருமணமும் இணைக்கப்பட்டிருக்கிறது.
விசாரம், யார் இவரு?
உங்களுக்கு தெரியாதா? இவர்தான் சர்வஜீர்ணானந்த சுவாமிகள். இறந்தவங்களை எழுப்புனாரு, குஷ்டரோகிகளை குணப்படுத்தினாருன்னு அன்னைக்கு பேப்பர்ல வந்துச்சே, அவரு தான் இவரு. பெரிய மகானுபாவர். இந்த பாருங்க, வயசு ஆறு நூறு ஆகுதான், அப்படியே இருக்கிறாரு. சாப்பிடுறதே கிடையாதான். கல்லு முள்ளு கண்ணாடி கப்பு கடையாணி இத்தனையும் ஜீரணமாக்கிடுவாரு.
நமஸ்காரம் சுவாமிகளே.
நம சிவாயம், சிவாய நம ஓம்.
அந்த அயோக்கிய பைய பேரை இங்கேயே இருக்கிறீங்க சுவாமி.
என் குருவையாய் ஏளனம் செய்தாய் பாவி! நமக்கு மந்திரோபதேசம் செய்தவர் நமசிவாய சிவானந்த சுவாமிகள். அவர் காற்றிலே மிதப்பார், ககனத்திலே பறப்பார், உள்ளங்கையிலே தீயை வரவழைப்பார், உடனே அதை திரும்பி போக வைப்பார். இன்று பூலோகத்தில் இருப்பார், நாளை மேல்லோகத்தில் வசிப்பார். இப்படி தோன்றுவார், அப்படி மறைவார்.
மன்னிக்கணும் சுவாமிகளே, உங்க குருவை குறை கூறல சுவாமிகளே, என் மச்சான் நமச்சிவாயத்தை சொன்ன சுவாமிகளே.
அவனா சுத்த அயோக்கியன்? அவனுக்கா உன் பெண்ணை கொடுக்க நினைக்கிறாய்? அது நடக்காது.
நான் அப்படி நினைக்கவே இல்லை சுவாமிகளே.
கட்டாயம் எங்க மாமாவை தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
பாத்தீங்களா சுவாமிகளே, அந்த பையன் என்னமோ மருந்து வச்சு வாங்கிட்டான்.
அஞ்சாதடா மகனே, அந்த மருந்தை தகர்க்க ஒரு தாயத்தை தருவோம். அதை உன் மகளின் கழுத்தில் மாட்டு, பிறகு உன் இஷ்டப்படியெல்லாம் மாட்டு. நமச்சிவாயம், சிவாய நமோ.
உஷாரா, சுவாமிகள் பிரசாதம் இந்த தாய்க்கே உஷாவுக்கு கட்டு.
சரிங்க மாமா.
சுவாமிகளே, என் பொண்ணு கல்யாணம் இன்னொரு பொண்ணு கல்யாணத்தோட சேர்ந்து நடக்கணும்னு சொன்னீங்களே, யார் அது?
அடப்பாவி, சர்வமும் உணர்ந்த சாதுக்களை சோதிக்கின்றாயா? தலை தகர்ந்து விடும்.
அபச்சாரம் அபச்சாரம், மன்னிக்கணும் சுவாமிகளே.
நம சிவாயம் சிவாய நமவோம். இப்பொழுதுதானே உன் எஜமானியின் திருமணத்தை முடிவு செய்து வந்தாய்.
ஆமா சுவாமிகளே.
அந்த திருமணத்தோதான் இந்த திருமணம். பெண் பாவாய், உன் தந்தை வரனை தேடி விட்டாராம். திருமணம் புரிந்து கொள்வாயா?
உஷா, ஒரு டம்ளர் தண்ணி கொண்டு வா.
வேணும்னா உள்ள போய் குடி. நான் வேலை கரையானா பெரிய துரை மாதிரி உத்தரவு போடுறியே.
உஷா, என்ன இப்படி திடீர்னு மாறிட்ட? இவ்வளவு நாளா என்கிட்ட சந்தோஷமா பேசுவேன், இன்னைக்கு என்ன பேய் பிடிச்சிருக்கா?
நீ தான் போய், நீ தான் பிசாசு, நீ தான் குடிக்காத. உம்மல எனக்கு ஆசை.
அக்கா, என்ன உஷா இப்படி மாறிட்டா? யார் இந்த தாடி பையாண்டி?
சனாதனம் தெரியாம பேசுறேன். இவர் யார் தெரியுமா? சர்வ ஜீவனானந்த சுவாமிகள். கண்ணை திறந்தாருன்னா சாம்பல் ஆயிடும்.
நம சிவாயம்.
என்ன சாமி நமசிவாயம், என் குடியை கெடுத்துட்டு நமசிவாயமா நமசிவாயம். உஷா, உஷா.
சுவாமிகளே, எங்க எஜமானர் வீட்டுக்கு வந்து அவர் பேத்தி மஞ்சுளாவையும் கொஞ்சம் வச்சிக்க வைக்கணும்.
அவர்கள் பொல்லாப்பு உனக்கேனடா மகனே. திருந்தி விட்டால் உன் மகள் திருப்தி அடையடா.
அப்படி சொல்லக்கூடாது சுவாமிகளே. ரெண்டு கல்யாணம் சேர்க்கப்பட்டிருக்கிறதாக நீங்க தானே சொன்னீங்க. தயவு செய்து வந்துத்தானே.
சுவாமிகளே, சுவாமிகளே, எனக்கு சன்னியாசம் கொடுங்க. எனக்கு உஷா இல்லைங்கமோ இந்த உலகமே கிடையாது.
மகனே, சந்நியாசம் என்றால் சாமானியம் இல்லையடா. சம்சார பந்தங்களையே வெட்டிவிட வேண்டும்.
வெட்டிட்டேன் சாமி, வெட்டிட்டேன். எங்க அத்தான், அக்கா, உஷா, எஜமா, கடங்கார பசங்க எல்லாரையுமே விட்டுட்டேன். காஷாயம் கொடுங்க.
அதற்கு பெரியவர்கள் அனுமதி தேவையடா மகனே.
எனக்கு இருக்கிற பெரியவர் எங்க அத்தானை தவிர வேற யாருமே கிடையாது. அத்தான், அத்தான், இப்ப சொல்லுங்க, எனக்கு காதலி உஷாவை தரீங்களா இல்ல காஷாயம் வாங்கி தரீங்களா சொல்லுங்க.
காஷாயத்தை கொடுங்க சாமி, ஏதோ அவனும் பிரியமா கேட்கறான்.
உம் நம சிவாயம் சிவாய நமவோ.
போட்டுக்கிறேன். ம்.